புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் வயது 24, 2000 வருடத்தில் மாதம் 5 27ஆம் தேதி, கும்ப ராசி, புரட்டாதி நட்சத்திரம், சென்னையை பூர்வீகமாக கொண்டவர், MCA முடித்திருக்கிறார். இவரைப் போல லட்சக்கணக்கான நாயுடு இனம் சார்ந்த வரன்கள். 100% உண்மைத்தன்மை, எவ்விதமான ஏமாற்று வேலை இல்லை. யூடியூபில் போடுவதால் ஏமாற்றுக்காரர்கள் என்று நினைக்க வேண்டாம். இது நமது இனத்திற்காக மட்டும் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சேவை. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் வேலை கிடையாது. நீங்களே மணமகளை தேர்வு செய்து, உங்களுக்குண்டான மணமகளை தேர்வு செய்து நேரடியாக பெண் வீட்டாரிடம் பேசி உங்களது திருமணத்தை முடித்து கொள்ளலாம். இது இனத்திற்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு வேள்வி, ஒரு மிகப்பெரிய ஒரு திருமண தளம்.